தாத்தா என் மூஞ்சில முழிச்சா ஒன்னும் கிடைக்க மாட்டேன்னு சொல்லுவேன். இப்ப நான் உன் மூஞ்சில முழிச்சேன், குடிக்க தண்ணி கூட கிடைக்கல. எப்படி வெயில்ல வெந்து போறேன் பாரு.
என்னடா என்னை பார்த்து இப்படி சொல்ற?
என்ன ஆயா பார்த்து சொல்லிட்டா?
சொல்லு.
டேய், அந்த ஆளோட கூடி கூடி நீ மட்டும் மரியாதை இல்லாத பேசுறடா.
யோ, உன் கூட சேர்ந்த குழந்தைங்கல இருந்தே பெரியவங்க வரைக்கும் எனக்கு கழுவி கழுவி தானே ஊத்துறாங்க.
இப்பதான் தண்ணியே இல்லைன்னா என்ன கழுவி ஊத்துனா குடிச்சிட்டு போட குண்டுக்கு தக்காளி.
ஏய், ரெண்டு பேரும் சண்டை பார்த்து நிறுத்துங்க. நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இதுல வேற பெருமை வேற. நான் அழகேசனா கொக்கான்றீங்க.
ஹாயா என் கொக்கில ஆயா அண்டம் காக்கா எப்ப பார்த்தா கடுப்பேத்தினு.
டேய் ஆயா நீ என்ன ரெண்டு பேரும் என்ன கடுப்பு ஏத்துறீங்க? நான் யாருன்னு தான் நினச்சிக்கிறீங்க?
அழகேசன்
அழகாசன் தெரிஞ்சில்ல, இன்னைக்கு ஆட்டையை போடுறான், எடுக்கிறோம், வீட்டுக்கு போறோம்.
ஆட்டே பாரு ஆட்டே பாருன்னு சொல்லி சொல்லி தான் அடுப்புல மூணு நாளா பூனை தூங்கிது.
ஏய் உனக்கு என்னமோ கேவலமாக போச்சு.
ஏம்பா அழகேசா, இங்க வாப்பா.
என்னப்பா கான்ட்ராக்டுக்கார என்னத்துக்கு கூப்பிடுறா?
ஏம்பா சும்மா தானே இருக்கிற, இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு போயேன்.
தாத்தா உன் போஷி அவனுக்கே தெரிஞ்சு நீ சும்மா வரன்.
ஏம்பா அழகேசா, இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி கூடாம்பா, இடம் வேற ஒரே பில்லு காடாக கிடக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தரேன். வரேன்னு ஒன்றுங்க வரவே இல்லை ஆளுங்க.
ஏம்பா இந்த பிள்ளை சேர்த்துக்கு சொல்றியா? அழகேசன் இதெல்லாம் செய்வான். இந்த பார், இப்படி நீட்டினா ஐயாயிரம், இப்படி நீட்டினா ஐயாயிரம், அப்படி வாங்கின்னு வரவான் அழகேசன். ஆப்டால் கூப்பிட்டு இந்த பெல்லு செதுக்குன்ற நான் எப்பனா செதுக்கிறேன் பார்த்துக்கிறியா? யோ உனக்கு என்னை பற்றி தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா என்னை கூப்பிட்டு இந்த வேலை செய்ய சொல்லியிருக்க மாட்டேன்.
பெரிய பில்கேட்ஸ் இவரு வெளியே போனா அப்படியே டாலர் டாலர் தான் கொட்டுன்னு வருவாரு. போயா
யோ கம்யூனிட்டியா, வந்த வேலை செஞ்சுட்டு நைட்டுக்கு ஒரு நாளைக்காவது சாப்பாட்டுக்கு வை பாரியா.
தாத்தா, நான் லீவுக்கு வந்து ஒரு மாசம் ஆக போகுது, என்னைக்காவது ஒரு நாள் கறி கஞ்சி போட்டிருக்கியா?
ஏய் என்னடா கேள்வி கேட்குற தாத்தாவா?
யோ குழந்தை பாரியா, தொப்பை கப்பெல்லாம் ஓட்டிக்கிச்சு, ஒல்லே ஆயிட்டாயா அங்க வந்து.
ம் இவன் குழந்தை, இவன் குள்ள நெறிடி, உனக்காகோசம் இறங்கி வேலை செய்யறண்டி.
ஏம்பா அழகேசா, வெயிலுக்கு முன்ன வேக வேகமாக வேலை பாருங்க. அதை கட்ட பாருங்க, மம்டிக்குது பாரு. இந்த இடத்த வந்து ஒரு பள்ளம் தோன்றுப்பா, பூமி பூஜை போடணும். நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இந்த இடம் தானே நாங்கள் நோண்டிடுறோம். வீட்டுக்கு போய் வரும்போது காசோடு வா. ஏன்னா அழகேசன் வந்து இப்போ தேடலை, ஆனால் தான் இந்த வேலை செய்கிறேன்.
நீ திருடலன்றத ஒரு செவிடுங்கிட்ட சொன்னா கூட அவன் நம்ப மாட்டான். ஏதோ நான் தான் நம்பி உன்னை வேலை கொடுக்குறேன், செஞ்சு வை, நான் போய் காசு எடுத்துட்டு வரேன்.
டேய் தக்காளியா, மம்டி வச்சாங்க பள்ளம் போடுறா.
தாத்தா பழம் போட்டுறேன், நீ எத்தனை அடி கரெக்டா சொல்லி போட்டுறேன்.
டேய் பள்ளம் எனக்கு இல்லடா, பூமி பூச்சிக்கிட்டா ஒரு அடி வெட்டுறா போதும்.
தாத்தா தர ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, கட்டப்பறை எடுத்து போடு.
கெட்ட பாரு தானே, இதா போடுறேன்.
ஏ கூறு கட்ட குப்பா, உனக்கு அறிவு இல்ல?
என்னடி என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டான் தக்காளியா?
கரெக்டாக தான் சொன்னான். யோ, அவன் சொல்லலைன்னா நானே சொல்லியிருப்பேன் அசிங்கமா. கெட்ட பாரு குத்துன்னு சொன்னான், அதை தூக்கி அந்த தொப்புன்னு போடுற.
ஏய் கேட்குறனாடி கேள்வி பேரன் கேள்வியாது என்னதான் பண்றதுன்னே தெரியல. ஆனா நான் செய்து இந்த வேலை நான் செய்ததே கிடையாது. இவன் கேட்குறான் என்ன இந்த கேள்வி.
இவரு பெரிய ராஜா பரம்பரை. இந்த மம்முட்டி கட்டப்பாறை எதுவுமே பார்த்தது இல்ல பாரு. முந்த நேரத்து கூட இது ரெண்டுத்தையும் வித்து ஐநூறு ரூபாய் வச்சு நான் பட்டர் நான் சாப்பிடுவேன்.
டேய் நான் திருந்தாலும் சரிடா, அந்த திருட்டு துட்டு நல்லா சாப்பிட்டுக்கிறேன். ஆனா இந்த மாதிரி வேலை நான் செய்ததே இல்லை.
யோ, வேலை செஞ்சாதான் சோறு, இல்லைன்னா வயிற்று மேலே ஈர துணி போட்டு கண்டித்தான்.
ஆ அப்படி சொல்லாயா, ஆ அப்படி சொல்லாயா. இந்தா மம்முட்டிய புடி, வேலைய ஆரம்பி.
ஏய் ஏய் நான் ஆரம்பிக்கிறேன்டா, என் நேரம் கெட்டு போய்க்கிறான். என்ன கட்டுறான் தலைப்பாய அழகேசனா கொக்கா பாடுறான் ஊத்திக்கிறான் கல்யாணம். டேய் என்னமோ இருக்குதுடா,
இரு இரு, நோந்து போ நோந்து போ.
இட்டி இட்டி கல்லாட்டுங்கிறது இட்ரா, எதுவும் கிடையாது. ம்
என்ன தாத்தா மூச்சு வந்து.
டேய் பேரா, இந்த வேலை செஞ்சு ரொம்ப காலமாகி போச்சுடா, கூட வயசு வர ஆகி போச்சுடா.
வேலை செய்யறதுன்னா வயசு ஆகி போச்சா? திருட்டத்துக்கு நான் மட்டும் ரெடி.
டேய் திருடி தானடி இந்த குடும்பத்தை நான் காப்பாத்தினேன், நம்ம குடும்பத்தை. நான் திருட்டு போயினா அனாவசியமா சொல்றேன், அது இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க வேலை பார்க்க வந்திருக்கீங்க, சோத்துக்கு வழி இல்லைன்னு மூடிட்டு பாருங்க.
பேரா விட்டுரும்.
யோ, அந்த இடத்துலயே கொத்துறையா, கண்ணு கண்ணுன்னு சவுண்டு கேக்குதாயா?
டேய் அந்த ஆளு ரெண்டு அடி தோண்ட சொல்லிட்டு போய்க்கிறான் பூஜைக்கு. இப்போ நம்ம ஒன்றரை அடி கூட அரை அடி தான் போட்டுக்கிறோம். உனக்கு கொஞ்சம் நோண்ட தேவையில்ல, அதுதான் தோன்றேன். கண்ணு கண்ணு என்ன கண்ணு கண்ணு நான் எதுவும் கிடையாது, ஓட்டாங்க தான்.
தாத்தா ஆயா நீ ரசிச்சு இதெல்லாம் போதும், இப்ப நீ மூடின்னு வேலையை பாரு. அப்பதான்
இவன் ஒருத்தன் அது ஒரு மூஞ்சின்னு அதை நான் ரசிக்கிறேன்னா அப்பெல்லாம் ரசிக்கிறது இப்பதான் நான் ரசிக்கிறேன். கம்மிடா
ஆயா பாத்தியா?
இந்த ஆள் மூஞ்சி பாக்குற மாதிரியா இருக்குது.
ஏ ஜோதால மூஞ்சிய நீ ஒண்ணு என் மூஞ்சி பார்க்க தேவையில்ல. இப்போ என் பேண்டுக்கு தான் நான் வந்துக்கிறேன் வேலைக்கு. இன்னைக்கு செம்ம சாதம் கொடுக்குறேன், கறி எத்தாந்து போடு முதல்ல அவனுக்கு.
யோ வேலைய பாரியா, சும்மா நச நசன்.
ஏ இது என்னடா இது அநியாயமாகுது?
என்ன அது
என்னையே நச நசன்னு வேலை வாங்குது. நோண்டுறா நோண்டுறா வாய் தான் இருக்குது. குடு இந்த பார் எப்படி பாத்தியா?
நோண்டதுக்கெல்லாம் உனக்கு ரிவார்ட்லாம் தர மாட்டாங்க. இது பண்ணு
இந்த புடி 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 பணம் எடுத்துன்னு வருவான், அந்த ஆளு வாங்கணும் கம்முடா.
சாமியோ.
தாத்தா ஏதோ கன்னு இருக்குது தாத்தா, நீ ஃபர்ஸ்ட் தோண்டி ஏதோ இருக்குது உள்ள.
யோ பாரியா பாரியா, என்ன கணில் கணிது இல்லை, என்ன இரும்புக்குதா என்ன பாரியா, என்ன காயலாங்கண்ணி போட்டாக்கா என்ன கிடையா?
இரும்பா? ஏ எங்க மத்திர வந்து இரும்புக்குது? எதனா கல்லுகள் இருக்கும் கரிங்கல்ல, நோண்டி பாக்குறேன் இரு. ஏ தக்காளி யாருனாக்கிறாங்களா பாரு.
என்னது தாத்தா இது?
டேய் தக்காளி தக்காளி யாருனாக்கிறாங்களா பாடுறா.
ஆ யாரே இல்ல தாத்தா.
யாரும் இல்லையா? டேய் யாருனாக்கிறாங்களா பாடுறா. காஞ்சா ஒரு ஆள் இல்ல இருந்தா போதும், அவனுக்கு ஒரு ஆள் தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி. பாரு பாரு.
யோ புதையலையா? எடியா எடியா எடியா.
டேய் என்னடா ஒவ்வொரு கத்திங்கிற மூஞ்ச போச்சு அவளுக்கு. டேய் நான் எதுக்குடா நீ எடுக்கிற கொம்பு தூக்கி போட்டு போகுது. இருக்கிறதுக்கு ஒரு பேரை நான் எடுக்கிறேன் கம்மு.
தாத்தா என்னை ஏன் தாத்தா எடுக்கக்கூடாதுன்னு சொன்ன?
டேய் பொதெல்லாம் ரத்த கோவம் வாங்கிடும், நான் சேர்த்துட்டா கூட பரவாயில்ல, நீ இருக்கணும் இல்ல. ஆக்ஷன்.
தாத்தா பேசாம ஆயா எடுக்கட்டுலாமா?
அட பாய், அவ எடுத்த நான் பொட்டுன்னு போட்டான், ரெண்டு பேரும் சோறு ஆக்கி போட யார் யாரியா? ஓயம் நான் எடுக்கண்டா, நான் எடுக்கிறேன்.
ஏண்டா உங்களுக்கு சோறு ஆக்கி போகிறது தான் நாங்க இருந்தேன்.
இப்போ என்னத்துக்குறா கத்தா திடி காஞ்சா இறக்க போனான். அவன் ஒரு ஆள் தெரிஞ்சா போதும், நாடே தெரிஞ்சு போட்டு வராங்க பாருங்க.
இல்ல தாத்தா எடு தாத்தா.
இந்தாயா இந்தாயா இந்தாயா, சுத்தியா சுத்தியா வந்துட்டு போறாங்க. சுத்துங்க சுத்துங்க சுத்தி எடுத்துன்னு வாங்க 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 வாங்க.
ஐயோ
பார்த்து போடா பார்த்து போடா.
அதுதான்
யாருங்க ஆனந்த் காட்டு காட்டு. டேய் அஞ்சு கிலோ தேரும், ஆனா கவர்மெண்ட்ல மாட்டினா நம்ம மூணு பேரும் சத்தம். யாருன்னா வராங்க பாருங்க. ஒரு அஞ்சு கிலோ தேருண்டா, லைஸா பாருங்க.
டேய் என்னடா ஆடிட்டே வர, தண்ணி கிண்ணி போட்டியா என்ன?
மவனே தண்ணியும் போடல கிண்ணியும் போடல, மாத்திரை போட்டேன் மவனே.
டேய் பீடி வாங்கவே வக்கீல் இல்லாத பையன் நீ, உனக்கு அப்புறம் ஃபாரின் மாத்திரைலாம் கிடச்சிது, அதுவும் நெக்ஸ்ட் மாத்திரை எப்படா?
டக்ஸு மாத்திரையா விக்ஸு மாத்திரை மவனே, அதுக்கு பதில் தூக்க மாத்திரை போட்டேன், அதான் கேராகுது.
டேய் பார்த்து வாடா, ஒன்று வச்சு எப்படி தான் காலத்தை ஓட்ட போறேன்னு தெரியலடா.
ஆ
டேய் என்னடா ரோட்டில் யாராவது அரைக்குறை ட்ரெஸ் போட்டு பொம்பளைங்க போகிறாங்களா? ஆன்னு பார்க்குற?
மவனே அயலேசம் போகிறான் மவனே.
டேய் அவன் எப்படா பொம்பளை மாட்டினா?
இல்லை மவனே, கையில் என்னமோ கனமாக சுற்றின்னு போகிறான்
அவனை ஏன் தொடுவானா அவதி படுவானான்னு நான் இருக்கிறேன், நீ ஏன்டா அவன்கிட்ட தேவையில்லாமல் வாயை கொடுக்குற? கம்முனர் அவன் ஏதோ ஒன்று பொழைப்புக்காக எடுத்துகிட்டு போகிறான்டா, அவனை கூப்பிட்டேன்னா உன் பாக்கெட்டில் இருக்கிற பத்து ரூபாயும் பிடிங்கிக்குவான்டா.
மவனே. அவனை விடக்கூடாது, அவனை விடக்கூடாது, அவனை கண்டிப்பாக பிடிச்சே ஆகணும்.
டேய் கம்
அந்த மூட்டையில் என்ன ஆகுதுன்னு பார்த்தே ஆகணும்.
டேய் கரும்பு முச்சவனே கம்முனரா வாயை வச்சுக்கிட்டு.
ஓட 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 ஓட.
டேய் கொன்னா கேளுடா.
தாத்தா குடு தாத்தா, நாங்க ஒரு வாட்டி பார்க்கணும்.
டேய் இருடா, யாருன்னா இறக்க போறாங்க.
யாரும் இல்ல தான் தாத்தா. தாத்தா தாத்தா தான் ஒரு வாட்டி பார்க்கணும்.
டேய் இருடா, நீ வரான்.
தாத்தா தான்
டேய் யாருன்னா பாத்துட்டு போறாங்க, கம்னுறோம்.
யாரும் இல்ல தாத்தா. தாத்தா
வாய் தங்கம் வச்சடா.
இரு தாத்தா, இரு தாத்தா. தாத்தா, இது சிமெண்ட் கல்லு தானே?
டேய் என்னடா அப்படி சொல்ற?
இந்த பாரு தாத்தா, எவனோ பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறாங்க.
டேய் என்னடா இது, எவனோ பெயிண்டர் வேலையாது? ஐயோ பெயிண்ட் எடுத்து அந்த தலைமையில ஊற்றிட்டு இருக்கிறான். ஐயோ நம்ம தங்கணுங்கிற மாடாடி.
அட பாவி மனுஷா, இத்தனை நம்பி அவங்க வேலையை விட்டு வந்துட்டேயா.
ஏய் நானே வயிற்று வச்சிருக்கிறேன் கம்னு இவ்வாறு. டேய் இது நம்மளுக்கு ஒன்று தான் தெரியும் கல்லுன்னு, இன்னும் யாருக்கும் தெரியாது. யார் தலைமையெல்லாம் கட்டிடலாம், குட்டி போட்டு சுத்து. அதான் வேற ஐடியா கிடையாது. வை ஆ சுத்து. சரி வாங்க, யாரும் சீக்கிரம் பார்க்கல, சீக்கிரம் போலாம் வாங்க.
அழகேசா நில்லு, இந்த மூட்டையில் இருக்குது என்னன்னு சொல்லு.
தாத்தா, காஞ்சானுக்கு நம்ம புதையல் எடுத்துன்னு வந்தது கண்டு.
மொத்தம் சொல்லுவேன்.
பாத்தியா மவனே, பட்டம் பகல்ல புதையல் எடுத்துன்னு போதுங்க.
அப்ப நட்ட நல்ல ராத்திரி எடுத்துட்டு போலாமா?
ஏ முட்டை போண்டா, எப்போ எடுத்துகிட்டு போனா என்ன? போலீஸுக்கு தெரிஞ்சா என்ன நடக்குன்னு தெரியுமா?
டேய் காஞ்சா, நாங்கள் புதையலும் ஏற்று போல எதுவும் ஏற்று போல, நீ யாருக்கிட்டும் சொல்லக்கூடாது.
காஞ்சானுக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த ஊருக்கே தெரியணும். அது வரைக்கும் உங்களை நான் விட மாட்டேன்.
டேய் காஞ்சா, யாரு காதுல வீந்துட்டு போகுது, வாடா. ஏன்டா அப்படி பண்ற?
அப்படி நான் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னா நீங்க அதுல பங்கு கொடுக்கணும்.
டேய் எவனோ வேவாத கல் எடுத்து நோவாத இட்டான் கல்ல, அதை போல கஜா நாங்கள் சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்தா எனக்கு பங்கு கொடுங்கோ, அப்போதான் நான் சொல்ல மாட்டேன். என்னடா
டேய் அதில் பங்கு கேட்குறியா? முதல்ல அதில் என்ன இருக்குன்னு பார்த்தாடா?
ஏதோ மவனே நானே கேட்குறேன். டேய் தக்காளி காட்டுறா.
டேய் குழந்தை போய் என்னடா காட்டு காட்டுன்றான், அவன் என்னடா வச்சுங்கிறான் காட்டுறதுக்கா?
யோ, அந்த துணிக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணுமா இல்லையா? நாங்கள்
நீங்க என்னத்த பார்க்கணும், நாங்கள் எடுத்து போய் விற்க போறோம்.
அப்போ நாங்கள் போலீஸில் சொல்ல போகிறோம்.
மவனே கிளம்புடா. அப்படியா
டேய் போலீஸ்காரனோட போறேன்றீங்களா, அவன் நாலு பேரையும் உள்ளத்துல கும்மு கும்முன்னு குத்துவான், ஆப்பு வைப்பான் தெரியுமா?
குத்து வாங்குற உடம்பாது.
டேய் தக்காளி, நீ என்ன சபரிமலைக்கு இருமுடி கட்டின மாதிரி புறா.
டேய் இல்ல டேய் என்னடா டேய் விட மாட்டேன்.
ஏ இல்லையா?
டேய் பாத்துட்டு போறேன்டா.
டேய் நையா, இவனுக்கு சொன்ன மாதிரி புதில் தாண்டா எடுத்துட்டு போறானுங்க. இங்க பாரா.
ஆமாண்டா மவனே, இது பியூர் வெள்ளி.
பூ கரும்பு முடிச்சு கண்ணு தெரியாத உனக்கு சுத்தமான தங்கண்டா.
யாரும் திருட சேட்டுகள் எதுவுமே குத்து உருக்கி நகை செஞ்சலான்னு பார்த்தேன். இவனுக்கு பார்த்துட்டானுங்களே, இப்ப என்ன பண்றதுடா?
மவனே அச்சு புடிச்சாவது இதை வாங்கிடணும்.
டேய் இதை வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு எதுடா காசு?
இப்ப அப்பனோட திறமையப்பா. அழகேசா, போலீஸுக்கு தெரிஞ்சா கும்மு கும்முன்னு குத்துவான்னு நீயே சொல்ற. அந்த அளவுக்கு எங்க கிட்ட உடம்பு இருக்குது தாங்குற அளவுக்கு. ஆனா உங்ககிட்ட இல்லை. அதனால ஏதாவது ஒரு ரேட்டு சொல்லி குத்துரு.
டேய் பியூர் சரக்குடா. டேய் நான் சேட்டு கடைக்கு போனா அழகா கொடுத்துட்டு அவன் கொடுப்பான் கோடி கணக்கா. ஐத்திக்குன்னு வீட்டுக்கு வந்து.
அழகேசா, இது எந்த அளவுக்கு ரேட்டு சொல்கிறேன்னு எனக்கு தெரியாது. என்கிட்ட ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த உன் பேரில் எழுதி வச்சிடுறேன்.
டேய் அதை வச்சு தாண்டா என் கல்யாணமே இருக்குது.
டேய் மானே கம்முனுறா, இதை வச்சு நூறு கல்யாணம் பண்ணலாம்டா.
டேய் சொன்னா கேளுடா, வேணாண்டா.
யோ பாவம்யா, அவங்க கல்யாணம் கல்யாணம்ன்றாங்க. அவங்க கல்யாணத்தை முடிக்கிட்டா நீ அது வரைக்கும் அந்த இடத்த எழுதிக்கினே தள்ளி விட்டு வாயா.
ஏய் தங்கண்டி.
தாத்தா ஓரா பிஹேவ் பண்ணி காரியத்தை கேத்துறாத, தள்ளி விடு தள்ளி விடு.
சரி ஏய் பேரனே சொல்லிட்டாண்டி, பேரனுக்கு தள்ளுபடியே கிடையாது. சரிப்பா, நீங்கள் அந்த இடத்த எழுதி கொடுத்துருங்க, ரீச் பண்ணிவிடுங்க, அப்போ தான் கொடுப்பேன்.
அழகேசா, இப்பவே போகிறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், வா.
டேய் மவனே, அது உன்னால தூக்க முடியாதா?
இதை மாதிரி comedy வீடியோ பார்க்கணுன்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை ஆரம்பிச்சுக்கிறேன், அதான் தக்காளி. என் பேரன் பேர்லேயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி.